அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் சில ஜோதிட நண்பர்கள், ஜோதிடம் தெரிஞ்சவங்க இன்ட்ரெஸ்டிங்காக சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு தான் நான் இப்போ இந்த பதிவில் நிறைய பேர் கேட்டாங்க. அது எல்லாத்தையும் வந்து நான் வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் அதுக்கு பதில் தரேங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ப பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரகசியம்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டு இருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி நீங்க படிச்சிருப்பீங்களா இல்லை வேற யாராச்சும் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா இது வந்து நான் என்னுடைய ஆய்வுல, என்னுடைய ஆராய்ச்சியில நான் இந்த கேள்வி, அவங்க கேட்ட கேள்வி இதுக்கு முன்னாடி எனக்கு தோணி நான் ஆராய்ச்சி பண்ணதுல எனக்கு கிடைச்ச விடை. ரைட்டுங்களா? என்ன எதை பத்தி கேள்வி கேட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய பணக்காரர் ஆகக்கூடிய அமைப்பு எதுன்னுலாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பு எது, மிகப்பெரிய அதிகாரம் இருக்கக்கூடிய நபராக யார் மாறுறா, மிகப்பெரிய அரசியல்வாதியா யார் மாறுறா, மிகப்பெரிய பணக்காரரா, மிகப்பெரிய செல்வந்தனரா, மிகப்பெரிய விஷயங்களை செய்யக்கூடிய நபரா யார் ஆகிறான்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இன்ஃபேக்ட் பிஜேபி தலைவர் annamalai யை பற்றி அவருடைய ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கோம். முக்கியமாக vijay, விஜயோடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்காங்க, யோகங்கள் எப்படி இருக்கு, தசாபுக்திலாம் இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ சூப்பராக வருது, இவங்க ஏன் இத்தனை கோடி சம்பாரிச்சாங்கன்ற விஷயங்கள்லாம் போட்டிருக்கோம். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அவருடைய முன்னாள் முதலமைச்சர் அவருடைய ஜாதகத்தை பற்றியும் போட்டிருக்கோம். மு க ஸ்டாலின் முதலமைச்சர், அவர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு, அவரோட ஜாதகத்துல என்ன இருக்குன்றதையும் போட்டிருக்கோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தை பத்தியும் போட்டிருக்கோம். அமித்ஷா, பிஜேபி தலைவர் அமித்ஷாவுடைய ஜாதகத்தை பத்தி போட்டிருக்கோம். ட்ரம்ப் பத்தியும் போட்டிருக்கோம். ஜோ பைடனை பத்தி போட்டிருக்கோம். இந்த ஜாதகத்தெல்லாம் நீங்க ஓபன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்க தெரியணும்னா இந்த இவங்க ஜாதகத்தெல்லாம் வந்து வீடியோல வந்து போட்டிருப்பேன். முடிஞ்சா இந்த வீடியோல அந்த லிங்க் எல்லாம் கீழே தரேன். அந்த ஜாதகம் உங்களுக்கு ஜாதகம் படிக்க தெரிந்தால், பலன் எடுக்க தெரிந்தால், அந்த அந்த நாளோடைய அவங்க பிறந்த நாளோடைய கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு போய் பாருங்க. அதே மாதிரி நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்குதுன்னு போய் பாருங்க. அவங்க பிறந்த இந்த பெரிய பெரிய பொசிஷனுக்கு போனவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. அதுலயே உங்களுக்கு எல்லா விஷயங்கள் தெரிஞ்சிடும். அதையும் அவங்களுடைய நேரத்தை கண்டுபிடிச்சி அவங்கள வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இத்தனை யோகங்கள் இருக்கு, தசாபுக்தி இப்படி வருது, இந்த காலகட்டத்தில் இவர் வந்து சிஎம் ஆனாரு, இந்த காலத்துல இவர் பிரைம் மினிஸ்டர் ஆனார்லாம் நம்ம வந்து கணிக்கிறோம். இப்போ மக்கள் கேட்ட கேள்விகள், சில அறிவார்ந்த நபர்கள் கேட்ட கேள்விகள் என்னன்னா, ஐயா நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஏன் ஜாதகத்திலையும் இருக்கு, நான் ஏன் சிஎம் ஆகல?
நான் ஏன் பிஜேபி தலைவர் annamalai ஆகலை, நான் ஏன் அமித்ஷா ஆகலை, நான் ஏன் மோடி ஆகலை, நான் ஏன் ஸ்டாலின் ஆகலை, நான் ஏன் வந்து vijay மாதிரி ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி சம்பாதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நியாயமா வந்து இந்த கிரக நிலையெல்லாம் என் ஜாதகத்துல இருக்கு. இப்போ ஒருத்தர் vijay ஜாதகம் மாதிரியே என் ஜாதகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தார். உதயநிதி ஜாதகம் மாதிரியே என் ஜாதகமும் இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாங்க. ஸோ ஏன் வந்து நான் வந்து அவங்க சம்பாதிக்கிற மாதிரி நான் ஏன் சம்பாதிக்கலன்றத அதுதான் கேள்வி. இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு ஏழு பேர் இந்த கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. நல்ல விஷயம். அவங்க ஃபர்ஸ்ட் இதுல நல்ல விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு ஜோதிடம் புரியுது, தெரியுது, அவங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் வளர்ந்துருக்குதுன்றத அவங்க ஏதோ ஒரு ப்ரொஃபஷன்ல இருந்துக்குன்னு ஒரு டாக்டராவோ ஒரு பிஸ்னஸ்லேயோ ஒரு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ இருந்துக்கிட்டு இந்த அஸ்ட்ராலஜியை பற்றி இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அஸ்ட்ராலஜியை சைடில் படிக்கிறதுன்றதும் பெரிய விஷயம். இதுக்கு என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் திரிகோணாதிபதிகள் வலுன்னு ஒன்று இருக்கு. முக்கியமா லக்னாதிபதியோட வலுன்னு ஒன்று இருக்கு. ஒரு ஜாதகம் எப்பொழுது வலு பொருந்திய அமைப்புல அமர்ந்து எப்போ அந்த மனுஷனை ரொம்ப பெரிய பணக்காரனாக்குறது, பெரிய அரசியல்வாதி ஆக்குறது, மிகப்பெரிய சக்தி படைத்த மனிதரா ஒரு மனிதனை எப்பொழுது அந்த ஜாதகத்தை மாற்றும் என்றால், ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, திரிகோணாதிபதி, லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி தான் அந்த ஜாதகத்தோடைய தலையெழுத்தை அமர்ந்து எழுதுறவங்க. இந்த மூணு பேரோட வலு ரொம்ப முக்கியம், ரைட்டுங்களா? இதுக்கப்புறம் முக்கியமாக ஆப்போசிட்ல கிரகங்கள் இருப்பாங்க. ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி. அந்த ஜாதகரை வீழ்த்தக்கூடிய செயல்களை ஈடுபடக்கூடிய கிரகங்கள். இவங்க கூட மாரகாதிபதி பாதகாதிபதியும் இருப்பாங்க. அந்த மனிதனை வீழ்த்தக்கூடிய அமைப்பு இவங்க அந்த ஜாதகத்துல எப்படி இருக்கிறாங்கன்றத பார்க்கணும். இவங்க ஆக்சுவலி அவயோகர்கள் வலு இழந்து இருக்கணும், யோகர்கள் வலு அடைந்து இருக்கணும். இது வந்து பேசிக் பாயிண்ட். இது இல்லாம அதுக்கப்புறம் அந்த ஜாதகத்துக்குள்ள யோகங்கள் வரணும். அந்த யோகங்களே எப்படி வந்து கன்ஜெக்ஷன் ஆகுதுன்றது ரொம்ப முக்கியம். இந்த திரிகோணாதிபதிகள் வலு அடைவதை எப்படி வலு அடையிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். அவங்க வந்து ராசி கட்டத்துல எப்படி இருக்கிறாங்க, நவாம்ச கட்டத்துல எப்படி இருக்கிறாங்க, அவங்க என்ன சாரத்துல இருக்கிறாங்க, உப நட்சத்திரம் என்ன, உப உப நட்சத்திரம் நட்சத்திரம் என்ன, இதெல்லாம் வந்து முக்கியமா பார்க்கணும். அப்புறம் பாவ கட்டம், Degree, அதை ரொம்ப மெயினா பார்க்கணும். இதெல்லாம் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது தெரியக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் யோகங்கள்னு ஒரு முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட் உள்ள வரும். அந்த யோகங்கள்ல மகாதன யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், விபரீத ராஜயோகம், சிவராஜ யோகம், சந்திர அதியோகம், பௌர்ணமி யோகம், பர்வத ராஜயோகம்லாம் ஒரு முக்கியமா ஒரு பத்து யோகங்கள், சக்தி படைத்த யோகங்கள், ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய யோகங்கள் என்ன லெவல்ல கன்ஜெக்ட் ஆகுதுன்றது முக்கியம். ரைட்டுங்களா? இப்போ இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே சாப்பிட்றாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஒரு ஒரு உதாரணத்துக்கு பத்து பேரை எடுத்துக்கோங்க. ரைட்டா? இப்போ நான் வந்து என்னோட ஆஃபீஸ்ல இருக்கிறேன். இப்போ என் என்னோட என்னோட ஆஃபீஸ் இருக்கிற தெருவில் பத்து வீடு இருக்குதுன்னு வைங்க. அந்த பத்து வீட்டில் இருக்கிற நபர்களும் ஒரே உணவா சாப்பிடுவாங்க? இல்லை. ஒருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டில் ஒரு ஒரு உணவு இருக்கும். ஒருத்தங்க வீட்டில் வெறும் ரசம் சாதம் இருக்கும், ஒருத்தங்க வீட்டில் சாம்பார் இருக்கும், ஒருத்தங்க வீட்டில் காரக்குழம்பு இருக்கும். எல்லாரும் சாப்பிட தான் போறாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க, எல்லாமே யோகங்கள் தான். ஆனா அந்த யோகங்கள் எப்படி இருக்குதுன்றத பார்க்கணும். ராஜ விருந்தா இருக்குதா, ராஜ அமைப்புல இருக்குதா, இல்ல யோகம்னு பேரை வச்சுக்கின்னு உக்காந்து இருக்குதான்றத பார்க்கணும். அதனுடைய டென்சிட்டி என்ன, அதனுடைய பவர் என்னன்றத பார்க்கணும். அப்படியே வந்து உக்காந்துருச்சு, ஜாதகம் நல்லா வந்துருச்சு, திரிகோணாதிபதிகள் நல்லா வந்துட்டாரு, லக்னாதிபதியும் சாதகமா வந்துட்டாரு, அவயோகர்களும் செயலிழந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யோகங்கள்னு ஒன்று இருக்குது, அதுவும் ரொம்ப முக்கியம், அதனுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றதையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் தசை, ரைட்டா? அதுக்கப்புறம் இந்த தசை வரும்போது அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். சரிங்களா? மிகப்பெரிய வளர்ச்சி, பணக்காரர், அரசியல்வாதி, இதெல்லாம் ஏற்படும். இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஆறு ஏழு பேர் இந்த கேள்வியை கேட்டாங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்க. இந்த ஆறு ஏழு பேருமே எனக்கு உதயநிதி மாதிரி ஜாதகம் இருக்குது, vijay மாதிரி ஜாதகம் இருக்குதுன்னுலாம் என்கிட்ட வந்து கேட்டாங்கல்ல. இந்த ஆறு ஏழு பேருமே யாருமே சாதாரண நபர் கிடையாது. ஏதோ ஒரு கம்பெனியோட செக்யூரிட்டியும் கிடையாது, ஏதோ இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்களும் கிடையாது, ஏதோ ஒரு நார்மல் வாழ்க்கை வாழ்றவங்களும் கிடையாது. இந்த ஆறு ஏழு பேருக்கும் நல்ல சொத்து இருக்குது, வீடு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நல்ல பிஸ்னஸ் இருக்குது, சில பல கோடிகளுக்கு அதிபதியாகவும் இருக்கிறாங்க. இந்த ஆறு பேரும் வந்து சாதாரண ஆளு கிடையாது, நல்ல வசதியாகவும் இருக்கிறாங்க. அதுல முக்கியமா ஒருத்தர் வெளிநாட்டுல பத்து லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறார், மாத சம்பளம் பத்து லட்ச ரூபாய் வாங்குறார். அவரோட கேள்வி என்னன்னா, vijay ஆறு மாசத்துல இருநூத்தி ஐம்பது கோடி வாங்குறாரு, அதுல இருக்கிற மாதிரி அமைப்பு என் ஜாதகத்துல இருக்குது, ஆனா நான் ஏன் இருநூத்தி ஐம்பது கோடி வாங்கல? நியாயமான கேள்வி, ரைட்டா? இதுல வந்து முக்கியமா இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, லக்னாதிபதி, தசை, அப்புறம் இந்த யோகங்கள் இதெல்லாம் இருக்குது பாத்தீங்களா. இதுக்கு மேல ஒண்ணு இருக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சேன். என்னன்னு கேட்டீங்கன்னா லக்ன புள்ளி.
லக்ன புள்ளி, அந்த லக்னாதிபதி ஒரு புள்ளியில போய் உக்காருவார். ஏதோ முப்பது டிகிரி, ஒரு ராசி வந்து முப்பது டிகிரி கொண்டது. அந்த முப்பது டிகிரியில ஏதோ ஒரு டிகிரியில வந்து அந்த லக்னாதிபதி உட்காருவார். இதை ஒரு வீடியோவாகவே பண்ணியிருக்கேன். அது நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் ரொம்ப வந்து அது புரிஞ்சிருக்கு, அதை பத்தி பாராட்டியும் இருக்கிறாங்க. அந்த லக்ன புள்ளியோட அந்த லக்னம் லான்னு போட்டிருக்கோம். அந்த லக்ன புள்ளியோட லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் தனாதிபதியும் நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் லாபாதிபதியும் இந்த கிரகங்கள்லாம் அந்த லக்ன புள்ளிக்கு நெருக்கத்துல இருக்கணும். அஞ்சு டிகிரிக்குள்ள இருந்தா அது வேற லெவல். இப்போ ஒரு உதாரணத்துக்கு லக்ன புள்ளி உங்களுக்கு பன்னெண்டுன்னு வைங்க. அஞ்சு டிகிரி முன்ன அஞ்சு டிகிரி பின்ன, இதுக்குள்ளேயே மற்ற கிரகங்களுடைய டிகிரிகள் அமர்ந்திருந்தால் அமைந்திருந்தால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அந்த மனிதனுக்கு கொடுக்குது. மூணாவது வாட்டி நம்ம இந்தியாவில் ஒருத்தர் பிரதமராக உக்காந்துன்னு இருக்கிறார். அவர் ஜாதகத்தில் இப்படிதான் இருக்குது. ஒருத்தர் இந்த இந்தியாவில் பிர அதாவது நீங்க வந்து ஒரு கவுன்சிலரா நின்று வின் பண்ணி பாருங்க, அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கவுன்சிலரா நின்று உங்களுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்கன்றதா பாருங்க. எத்தனை பேர் நல்ல ஜாதகம் வசதி படைத்தவங்க எல்லாம் கவுன்சிலர்ல நின்று தோத்துன்னு இருக்காங்க தெரியுங்களா? அப்படி இருக்கும்போது இந்த இந்தியால ஒரு வாட்டி பிரதமர் ஆவறது பெரிய, அது வந்து ஒரு பெரிய ஒரு இது. அதுல மூணாவது வாட்டி ஒருத்தர் பிரதமர் ஆவறாருன்னா அவர் ஜாதகத்துல அதான் இருக்குது, அந்த லக்ன புள்ளி. அந்த லக்னாதிபதி எந்த அந்த லக்னம் என்ன புள்ளியில இருக்கோ அதை ஒட்டியே அந்த ஜாதகத்தின் யோகர்களும் நெருக்கத்திலே அந்த புள்ளியில இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு லக்ன புள்ளி பன்னிரெண்டு விழுதுன்னு வைங்க. பன்னெண்டு பன்னெண்டு டிகிரியில வந்து லக்ன புள்ளி இருக்குதுன்னா பிளஸ் ஆர் மைனஸ் முன்னாடி அஞ்சு டிகிரிக்குள்ள வந்து கிரகங்கள் இருக்கலாம், இல்ல பின்னாடி அஞ்சு டிகிரிக்குள்ள கிரகங்கள் இருக்கலாம். அது எப்படி இருப்பாங்க? இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு யோக கிரகங்கள் பன்னெண்டு டிகிரிலேயே இருக்கலாம், பதிமூணு டிகிரி, பதினாலு டிகிரி, பதினஞ்சு டிகிரி, பதினாறு டிகிரி, மிஞ்சி போனா பதினேழு டிகிரி. இந்த டிகிரியிலேயே உங்களுக்கு அடுத்த யோக கிரகங்கள் அமர்ந்திருக்கணும். ரைட்டா? இது வந்து பிளஸ் மைனஸ் பன்னெண்டு பன்னிரெண்டுக்கு மைனஸ் அஞ்சு டிகிரி, அதாவது பன்னிரெண்டுல அமர்ந்திருக்கலாம், பதினொன்னுல அமர்ந்திருக்கலாம், பத்துல அமர்ந்திருக்கலாம், ஒன்பது டிகிரியில அமர்ந்திருக்கலாம், எட்டு டிகிரியில அமர்ந்திருக்கலாம், ஏழு டிகிரியில அமர்ந்திருக்கலாம். அதுவும் நெருக்கத்துல உங்களுக்கு யோக கிரகங்கள் ஒரு நாலு மூணு டிகிரிக்குள்ள பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு டிகிரியில அமர்ந்திருக்கும் போது அது வந்து அந்த கிரகங்களுடைய முழு பலம் இந்த லக்னத்துக்கு கிடைக்கும்.
கிடைத்து அந்த மனிதன் மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத, தோல்வியை சந்திக்க முடியாத, உயிரோட இருக்கிற வரைக்கும் தோல்வின்னா என்னான்னே தெரியாத ஒரு நபராக வலம் வருவார். ரைட்டுங்களா? ஓகே, இது ஒரு பக்கம் இருக்குது. ரைட்டா? இதுக்கு மேலதான் ஒரு விஷயம் டாபிக். இந்த வீடியோவோடைய முக்கியமான பாயிண்டே இங்க தான் இருக்குது. அவங்க கேட்ட கேள்வியும் இங்க தான் இருக்குது. இன்னொன்னு என்ன பாயிண்ட்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதருக்கு எல்லா அமைப்பும் வந்து கிடைச்சிருச்சு, ஜாதகம் நல்லா இருக்குது, யோகம் இருக்குது, தசாபுக்தியும் வந்துருச்சு. இதுக்கு பேரலா இவர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணுவார் பாத்தீங்களா? ஒரு இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது வயசுல கல்யாணம் பண்ணுவார். அவர் கல்யாணம் பண்ற அந்த பொண்ணுக்கும் அதே மாதிரி யோகமாக இருக்கணும். இதை யார் கொடுப்பா? இவரால செலக்ட் பண்ணி வாங்க முடியுமா? முடியாது. இது பரம்பொருள் கொடுக்கணும். மேல இருக்கிறவன் டிசைட் பண்ணணும். இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாத உங்க ஜாதகம் யோகமா அமைஞ்சு போச்சு, இந்த ஜாதகத்துக்கு அப்படியே ஒரு சப்போர்ட்டிவா அப்படியே ஒரு யோக ஜாதகமா உங்க மனைவி வரணும். அதோட முடிஞ்சு போச்சா? கிடையாது. உங்க ஜாதகத்தை விட இன்னும் யோகமா உங்க ஜாதகத்தோடைய பின்னாடி இருந்து தள்ளுற மாதிரி உங்க குழந்தைங்களுடைய ஜாதகம் வரணும். இது வரைக்கும் நாம் பார்த்த விஐபிஸ் இது வரைக்கும், அதாவது இந்த நூறு கோடிக்கு மேல ஒரு மனிதனுக்கு சொத்து இருக்குதுனாலே அந்த குடும்பத்தோடைய ஜாதகமே யோக ஜாதகமா, அதுவும் விஐபி ஜாதகமா அப்படியே ஒளி பொருந்திய யோகங்கள் அமைந்த கரெக்டா தசைகள் வரக்கூடிய திரிகோணாதிபதியில் மி மிகவும் வலு அடைந்து இருக்கக்கூடிய ஜாதகமா இருக்குது. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஜாதகம் மோஸ்ட் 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 இம்பார்ட்டன்ட். அதை யார் கொடுக்கணும்? உங்க ஜாதகத்திலிருந்து வந்துருமா? கிடையாது. அது பரம்பொருள் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் உங்க ஒய்ஃபு, உங்க அம்மா அப்பா ஏழையா இருக்கலாம், அது தவறே கிடையாது. இன்னைக்கு பணக்காரரா இருக்கிற எல்லாரோட அம்மா அப்பா ஏழையா தான் இருந்தாங்க. இந்த பையன் மட்டும் பணக்காரனா பிறப்பான், அம்பானி மாதிரி நல்ல யோக ஜாதகமா பிறப்பான். பிறந்து இவன் கல்யாணம் பண்ற பொண்ணும் யோகமா இருக்கும், இவன் பிறக்கிற குழந்தையும் யோகமா இருக்கும். ரைட்டுங்களா? இதோட கதை முடிஞ்சு போச்சா? கிடையாது. இவர் ஒரு பிசினஸ் பண்ணுவார். அந்த பிசினஸ்ல ஒரு பார்ட்னர்னு ஒருத்தர் இருப்பார். அவரும் இதே மாதிரி ஒரு யோகா அமைப்புல ஜாதகத்தை கொண்டு இவரோட பார்ட்னர்ஷிப் பண்ணணும். அந்த பார்ட்னரோட வீட்லயும் ஒய்ஃபுக்கும் ஜாதகம் யோகமா இருக்கணும், குழந்தைங்களுக்கும் ஜாதகமா யோகமா இருக்கும். இப்படியே இது விரி விரிவடையும்.
இப்போ வந்து ஒரு அரசியல்வாதி ஒருத்தர் இருக்கிறாருன்னு வைங்களேன், ஒரு சிஎம் பொசிஷன்ல ஒருத்தர் இருக்கிறாருன்னா அந்த சிஎம் பொசிஷனுக்கு ரைட் ஹேண்டுன்னு ஒருத்தர் இருப்பாரு, லெஃப்ட் ஹேண்டுன்னு ஒருத்தர் இருப்பாரு, ஃபைனான்ஸை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாரு, எப்படி பேசணும்னு சொல்றதுக்கு ஒருத்தர் இருப்பாரு, அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள்னு ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க, அப்புறம் அந்த இத்தனை தொகுதிகளுக்குன்னு எம்எல்ஏ இருப்பாங்க. இவங்க எல்லாருமே யோகமா ஒரு குடும்பத்தோட கனெக்ட் ஆகும்போது, திருப்பியும் சொல்றேன், ஒரு சிஎம்னு ஒருத்தருக்கு மட்டும் யோகம் யோகமான ஜாதகம் இருந்தால் பத்தாது. ஒரு சிஎம்க்கு மட்டும் நல்ல தசாபுக்தி வந்தா பத்தாது. ஒரு சிஎம்க்கு மட்டும் நல்ல யோகங்கள் நிறைந்த ஜாதகமா இருந்தா பத்தாது. அவங்களுடைய மனைவி அதை விட யோகமான ஜாதகமா இருக்கணும், அவங்களுடைய குழந்தைகள் அதை விட யோகமான ஜாதகமா இருக்கணும், இவரோட பார்ட்னரு, இவரோட ரைட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டு, இவங்களுடைய முக்கியமான அமைச்சர்கள், இவங்களுடைய எம்எல்ஏ, இவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு யோகம் நிறைந்த காலகட்டம், யோகமான ஜாதகம், அதிர்ஷ்டமானவங்க இந்த நபரோட கன்ஜெக்ஷன் ஆகும்போது, இந்த நபரோட பரம்பொருள் செட் பண்ணி போய் வாழுன்னு டிக்ளேர் பண்ணும்போது அவர் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருப்பார். நீங்க யாரை வேணாலும் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. விஜயகாந்த்னு ஒரு சூப்பரா ஒரு தலைவர் ஒருத்தர் இருந்தார். அவரோட ஜாதகத்துல இல்லாத அமைப்பே கிடையாது. அவர் வந்து தன்னிச்சையா வந்து நடிச்சு முன்னுக்கு வந்து அவர் ஒரு நிறைய தொழில்களில் ஈடுபட்டு சம்பாரிச்சு என்னென்னவோ பண்ணி அப்புறம் கட்சியும் ஓப்பன் பண்ணி அந்த கட்சியும் ஒரு நல்ல ஒரு குறிப்பிட்ட அவல் லெவல்ல வந்தது. அந்த கன்ஜெக்ஷன் அமையல. அந்த கன்ஜெக்ஷன் கூட இருக்கிறவங்க எல்லாரும் பரம்பொருள் இவரோட போன்னு கொடுத்திருந்தார்னா அவர் சிஎம் ஆயிருப்பார். அவர் இன்றைக்கு உயிரோடவும் இருந்திருப்பார். இதே மாதிரிதான் எல்லா முக்கியமா எல்லா சிஎம் ஆனவங்களும் எல்லா பிரைம் மினிஸ்டர் ஆனவங்களும் மிகப்பெரிய பணக்காரங்கள் ஆனவங்களுக்கும் இந்த ஒரு கன்ஜெக்ஷன் ஏற்படணும். ஐயா எனக்கு இந்த மாதிரி கன்ஜெக்ஷன் ஆகலை, என் ஒய்ஃபுக்கு என்னை விட யோகம் கம்மியாக தான் இருக்குது, என் பசங்களுக்கும் என்னை விட யோகம் கம்மியாக தான் இருக்குது, இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஆல்ரெடி நீங்கள் சம்பாதிச்சுன்னு இருக்கிற மாதிரி வெளிநாட்டில் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் மாத வருமானம் சம்பாதிச்சுன்னு இருப்பீங்க. இல்லை இப்போ சென்னையில் இருக்கிறீங்கன்னா ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பாதிச்சுன்னு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு அதாவது கவலை இல்லாத வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில குறைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லாம இருக்கும். வீடு இருக்கும், கார் இருக்கும், வண்டி இருக்கும், பேங்க்ல காசு இருக்கும், அறிவு இருக்கும், நல்ல தொழில் இருக்கும், வேலை இருக்கும், எல்லாம் இருக்கும், குழந்தைங்க இருக்கும், மனைவி இருக்கும், எல்லாம் இருக்கும், திவ்யமா இருக்கு. உங்க ஜாதகத்துல மட்டும் அது இருக்குது.
உங்க ஜாதகம் மட்டும் நல்ல தசை வருது, உங்க ஜாதகத்துல மட்டும் யோகம் இருக்குது, உங்க ஜாதகம் மட்டும் வலுவா இருக்குது, உங்களுக்கு எந்த குறை இல்லாம சிறப்பா நடக்கும். சில பேரோட வீட்டுல போய் பாருங்க, அப்பா செக்யூரிட்டி வேலைக்கு போயின்னு இருப்பாரு, பையன் ரெண்டரை லட்ச ரூபா வண்டி வச்சுன்னு இருப்பான். அப்பா வந்து போட்டுக்கிறதுக்கு மொத்தமாவே அஞ்சு ட்ரெஸ் தான் இருக்கும். பையனு பார்த்தா விதவிதமா அவன் பார்ட்டிக்கு போற மாதிரி போட்டுன்னு போவான். காரணம் தான், அவன் மட்டும் சந்தோஷமா வாழ்ந்துன்னு இருப்பான். ஏன்னா அவன் ஜாதகம் வந்து அப்படி வசதியா வாழணும், நீ ஜா ஜாலியா இருக்கணும், அவனுக்கு அந்த டைம் தசை நல்லா போயின்னு இருக்கும், ஜாதகம் யோகமா இருக்கும், அப்படி வாழ்ந்துன்னு இருப்பான். ரைட்டுங்களா? ஒரு கன்ஜெக்ஷன் ஆகும்போது முக்கியமாக முக்கியமாக இன்னைக்கு தொழிலதிபர் ஆனவங்க, அரசியல்வாதிங்க ஆனவங்க எல்லாருடைய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் அவங்க ஒய்ஃபோட ஜாதகத்தை பாருங்க. இவர் ஜாதகத்தை விட அப்படியே தக தகன்னு இருக்கும். அது அப்படி சேரும் போது, ரெண்டு யோக ஜாதகம் சேரும் போது அவங்க குழந்தைங்களுடைய ஜாதகமும் சூப்பரா வந்துடும். ரெண்டு யோக ஜாதகம் சேர்ந்து குழந்தைகளுடைய ஜாதகம் கண்டிப்பா யோகமா வரணும்னா அவசியம் கிடையாது. ஒரு பெரிய எம்எல்ஏக்கும் ஒரு பெரிய எம்பிக்கும் யோகமே இல்லாத ஒரு குழந்தையோட ஜாதகமும் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கடவுள் முடிவு பண்ணும். அப்படி யோகமா பிறந்துருச்சுன்னா அதை அசைக்க முடியாத ஒரு சக்தியா இருக்கும். அப்புறம் அவங்க பார்ட்னர்ஷிப் பண்றவங்க, அவங்க யாரெல்லாம் கூட தொழில சேர்த்துக்கிறாங்களோ, யாரெல்லாம் கட்சியில சேர்த்துக்கிறாங்களோ, கட்சியில முக்கியமான பொறுப்புகள்ல சேர்த்துக்கிறாங்களோ, அவங்களும் யோகா அமைப்புல இந்த கன்ஜெக்ஷன் நியூக்ளியர் பவர்னா என்ன, கெமிக்கலோட கெமிக்கலோட ஒரு ஒரு பார்ட்டிகளோட மிக்ஸ் ஆகும் போது அது ஒரு கம்பைனா ஒன்று வரும். ஒரு கம்பைனா ஒன்று வரும்போது அந்த ஒரு பவர் அப்படியே சேரும் போது அது மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு நீங்க அம்பானி யாரை வேணா எடுத்துக்கோங்க, அம்பானி எடுத்துக்கோங்க, இல்லை அதானி எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு பணக்கார சாம்ராஜ்ய குடும்பத்தை எடுத்து அந்த குடும்பத்துல வேலை அந்த அந்த வீட்டுல வேலை செய்யறவங்களை முதற்கொண்டு, அவங்க சொந்தக்காரங்களை முதற்கொண்டு, அந்த அம்பானியோட தங்கச்சி அண்ணன் எல்லாரும், சித்தப்பா பெரியப்பா எல்லாருடைய டைமு கரெக்டா அந்த குடும்பத்தோட அந்த யோக ஜாதகங்கள் கம்பைன் ஆகி அவங்க கூட பிஸ்னஸ் பண்றவங்க இது பண்றவங்க எல்லாருமே அதனோடைய சேர்ந்து வரும்போது எல்லாம் ஒரு கூட்டு இது ஆகும்போது ஒரு நூறு பேர் இரநூறு பேர் யோகமாக ஒன்று சேரும் போது அந்த ஒரு தலைக்கு மட்டும் அந்த அம்பானின்ற ஒரு சொல்ற அந்த ஒரு மனிதனுடைய சாம்ராஜ்யம் வளர்ந்து கொண்டே போகும். அது மொத்தமா அவருக்கான்னு கேட்டா கிடையாது. அவரை சார்ந்து இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்ன்றதாக தான் இவர் வளர்றார்.
புரியுதுங்களா? இப்ப நிறைய பேரு, நீங்களே உங்களுக்கே தெரியும், நம்ம தமிழ்நாட்டிலேயே தெரியும், அவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. அவங்க சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே, சொந்தக்காரங்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், பிடிச்சவங்களா இருக்கட்டும், அவங்களும் கூட சேர்ந்து வளருவாங்க இந்த கம் காம்பினேஷன் இணையும் போது. அப்படி எனக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்குதுன்னா அவர் மட்டும் ஜாலியா இருப்பார், அவர் மட்டும் வசதியா இருப்பார், அவருக்கு குறை இருக்காது. இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஜாதகம் நல்லா இருந்துட்டாலே அவருக்கு எந்த குறையும் வந்துடாது இந்த ஜென்மத்துல. யோகங்களும் சேர்ந்துருச்சு, இன்னும் நல்லா இருப்பார். தசாபுக்தியும் சேர்ந்துருச்சு, இன்னும் நல்லா இருப்பார். எந்த குறையும் இல்லாம வாழுவார். இப்ப புரியுதுங்களா? ஒருத்தர் ஏன் சிஎம் ஆகுறாரு, ஒருத்தர் ஏன் சிஎம் ஆகிற கெப்பாசிட்டியை வச்சுக்கிட்டு சிஎம் ஆகாம இருக்கிறாருன்றது இப்ப புரியுதா? இப்போ புரியும் உங்களுக்கு. அந்த ஒரு கூட்டு சேரணும். இப்போ விஜய்ன்னு ஒருத்தர், நடிகர் vijay, நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவருக்கு கூட்டு எப்படி சேர்றதுன்றது தான் முக்கியம். நாலு பேர் சேர்ந்துட்டா பத்துமா? பத்தாது. அது ஒரு கேங் சேரணும், நூறு இருநூறு பேர் அவரை சுத்தி. இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போது அவருக்கு நல்ல அந்த நூறு இருநூறு பேருக்கும் நல்ல டைம் இருக்கணும். அந்த நூறு இருநூறு பேர் பணக்காரங்களா இருந்தா பத்தாது, யோகமான ஜாதகமா இருந்தா அந்த அந்த பீரியட் தசை அந்த பீரியட் கரெக்டா வரும்போது அவர் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை எலெக்ஷன்ல ஏற்படுத்த முடியும். இதே மாதிரி தான் பிஜேபி தலைவர் annamalaiக்கும் அவருக்கு கூட்டு எப்படி சேருதுன்றது தான் முக்கியம். அவரோட ஜாதகம் நல்லா இருக்குது, கண்டிப்பா அவர் வளர்ச்சி அடைவார். vijay கண்டிப்பா வளர்ச்சி அடைவார். அவங்களோட வளர்ச்சிகளை யாராலையும் தடுக்க முடியாது. அவங்க எங்க போனாலும் நல்லா தான் இருக்க போறாங்க. அவங்க இப்ப இருக்கிற பொசிஷனுக்கு மேல போனோம்னா அவங்களுக்கு கூட்டு சேரணும். இந்த யோகங்கள் எல்லாம் ஒன்றை இணையும் போது அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இந்த வீடியோல உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நீங்க ஆழமா யோசிச்சு பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியா புரியும் இது. சரிங்களா? இதுதான் ஒரு சாம்ராஜ்யம் எப்படி உருவாகின்றது, ஒரு பெரிய பணக்காரர் எப்படி உருவாகிறாரு. தன்னிச்சையா ஒரு பணக்காரர் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருப்பார். அவர் நாலஞ்சு வீடு வச்சுக்கின்னு நாலஞ்சு காரை வச்சுக்கின்னு அவர் ஒரு தனி சாம்ராஜ்யமா வாழ்றவங்களுடைய ஜாதகத்துல அவர் மட்டும் நல்லா இருப்பார், அவரோட ஜாதகம் மட்டும் நல்லா இருக்கும். ஆனா ஒரு பெரிய, இப்போ நம்ம இத்தனை பேரை பத்தி பேசியிருக்கோம், இவங்க எல்லாரையும் எல்லாரும் பத்தியும் தெரியும், உங்களுக்கு கூட எல்லாருக்கும் தெரியும். vijayனா தெரியாதவங்க இல்ல, annamalaiனா தெரியாதவங்க இல்ல, மோடினா தெரியாதவங்க இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின்னா தெரியாதவங்க இல்ல. இப்போ இவங்களை பத்திலாம் தெரியுது இல்ல. இந்த மாதிரி தெரியணும்னா உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு கரெக்டா கம்பைன் ஆகி வரும்போது, முக்கியமாக உங்க குடும்ப உறுப்பினர்கள், உங்க கூட பிறந்தவங்க, உங்க உங்களுக்கு பிறக்கிறவங்க, உங்க மனைவி, உங்க சொ நெருங்கிய உறவினர்கள், ரத்த சொந்தங்களுக்கு நல்லா வரும்போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய முன்னேற்றத்தை அந்த மனிதருக்கு ஏற்படுத்தி அந்த மனிதரோட பேரு சொல்லும் போது இந்த உலகத்துக்கே தெரிகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த பதிவில் இந்த விஷயத்தை, இந்த ரகசியத்தை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிட்டு இருக்கோம் இந்த வீடியோவில். இதுதான் விஷயம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.